எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம arabicalphabet பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அரபி எழுத்துக்கள்ல அலிஃப்ல இருந்து ஜீம் வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கு நம்ம பிராக்டிஸும் பண்ணோம். 5 எழுத்துக்கள் படிச்சிட்டோம். அடுத்து அரபி எழுத்துல 6வது எழுத்து ஹா. இதுதான் ஹா. பார்க்க ஜீம் மாதிரியே இருக்கு பாத்தீங்களா? ஜீம் மாதிரி தான் இருக்கும். ஆனா நடுவுல புள்ளி இருக்காது. ஜீமுக்கு நடுவுல புள்ளி இருக்கும், ஹாக்கு வந்து புள்ளி இருக்காது. இதுக்கு வந்து என்னன்னா இது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா வாயை குறுகலா வச்சு வாயில நல்லா காத்து வர மாதிரி உச்சரிக்கணும். இதுக்கு இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து எழுதி போடுறேன். இது வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா ஹா அப்படி படிக்கணும். இப்ப பாருங்க, நம்ம ஏற்கனவே ஜீம் எப்படி எழுதணும்னு படிச்சிருந்தோம் இல்லையா, அதே மாதிரிதான் போடுறோம். பாத்தீங்களா? HA ஹா, HA ஹா. இதுக்கு நடுவுல புள்ளி வைக்க கூடாது. புள்ளி இருந்தா ஜீம், புள்ளி இல்லைன்னா ஹா, புள்ளி இல்லைன்னா ஹா. இப்போ ஹதா எக்ஸாம்பிள் என்ன? ஹதா அப்படின்னா செருப்பு, ஷூ, செப்பல் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதுதான் அரபி வார்த்தை ஹதா. ஹதானா செருப்பு, ஷூ, செருப்பு, ஷூ. ஹதா ஹதா அப்படிங்களா? ஹதா ஹதானா செருப்பு, ஷூ, காலணி. காலணி நம்ம மொத்தமா காலுக்கு போடுறது எல்லாம் குறிக்கக்கூடியது ஹதா. ஹா ஹதா. அடுத்து ஹயாத். ஹயாத் ஹயாத் இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பேச்சுவார்த்தையில ஹயாத்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா வாழ்க்கை, லைஃப். ஹயாத்னா வாழ்க்கை, ஹயாத்னா வாழ்க்கை. ஹதானா செருப்பு. ஹதானா என்ன? செருப்பு. ஹதானா காலணியை குறிக்கக்கூடியது, காலில் போடக்கூடிய எல்லாத்தையும் குறிக்கிறது. ஹயாத்துனா வாழ்க்கை, ஹயாத்துனா வாழ்க்கை, ஹதானா செருப்பு. ஹா ஹா இது எப்படி படிக்கணும்னா ஹா, வாயில நல்லா காத்து வர மாதிரி படிக்கணும். ஹா HA ஹா ஹா. ஹதா ஹதா ஹதானா செருப்பு, ஹயாத்துனா வாழ்க்கை. ஹதானா செருப்பு, ஹயாத்துனா வாழ்க்கை. ஹதா ஹயாத் ஹதா ஹயாத். ஹா ஹா பாத்தீங்களா? ஜீம் மாதிரியே இருக்கா? ஜீம் எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வாய் வந்து குறுகலா வச்சு சொல்லணும். ஹா ஹதா ஹயாத் செருப்பு. ஹதானா செருப்பு, ஷூ. ஹதானா செருப்பு, ஷூ. காலணி அப்படிங்கிறது சரியான வார்த்தையா இருக்கும். ஏன் அப்படின்னா காலுக்கு போடக்கூடிய எல்லாத்தையும் குறிக்கிறது தான் வந்து ஹதா. காலணி அப்படிங்கிறது சரியானதா தான் இருக்கும். செருப்பு, செப்பல், ஷூ அப்படின்னு எல்லாத்தையும் குறிக்கும். ஹயாத்னா வாழ்க்கை, ஹயாத்னா வாழ்க்கை, லைஃப். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? பிராக்டிஸ் பண்ணுங்க, டெய்லியும் படிங்க. நம்ம.